உங்களால்
உங்களால்
ஒன்றும் செய்யக்கூடாது.
ஒன்றும் செய்ய கூடாது. For without me you can do nothing. என்னை அல்லாமல். ஒரு தேவ பிள்ளை இந்த வசனத்தை வந்து மனதில் எழுதணும், மனதில் பொறிக்க வேண்டும். என்னை அல்லாமல் உங்களால். சீஷர்கள் இயேசுவை பார்த்து ஒரு வார்த்தை கேட்பாங்க, எங்களால் ஏன் கூடாம போயிட்டு? எங்க எப்ப கேட்பாங்க? பிசாசை துரத்து ட்ரை பண்ணுவாங்க, முடியாது. எங்களால ஏன் கூடாம போயிட்டு? இந்த வசனம் படிக்கும் போதெல்லாம் ஏன் எங்களால கூடாம போயிட்டு, அதுக்கான ஆன்சர் தான் என்னை அல்லாமல். இந்த வார்த்தையை இயேசு ஒரு பெரிய கூட்டத்தின் நடுவுல சொல்லல. அழைக்கப்பட்டவர்களில், தெரிந்தெடுக்கப்பட்டவர்களில் நிலைத்திருக்கிற ஒரு சின்ன கூட்டம், பதினோரு பேர், அவங்கள பார்த்து சொல்றார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய கூடாது. இதை புரியும்படி சொல்லணும்னா, என்னோடு உள்ள ஐக்கியத்தை மட்டும் நீ விட்டுட்டேன்னா உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாம போயிரும். ஆமென். சீஷர்கள் ஒரு பிசாசை துரத்து ட்ரை பண்ணுவாங்க, முடியல. இயேசு வந்து துரத்துனதும் என்னாச்சு? இந்த பிசாசு ஓடி போயிட்டு. அப்போ சீஷர்கள் கேட்பாங்க, எங்களால ஏன் கூடாமற் போயிட்டு? அப்படி கேட்கும்போது இயேசு என்ன சொல்வார் தெரியுமா? இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலேயுமே அன்றி போகாது. இயேசு இப்போ உபவாசம் பண்ணாரா? சொல்லுங்க. ஜெபம் பண்ணார்னு சொல்லலாம். இயேசு இப்போ உபவாசம் பண்ணாரா? இல்ல. அப்ப அவர் சொன்னதும் போச்சு இல்ல.
இயேசு எ- எதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா, எல்லாத்துலயுமே ஒரு ஸ்ட்ராங்கு. ஆனா அவர் நூறு சதவீதம் மனுஷகுமாரனா எல்லாம் அந்த பூமியில வந்தார். அதனால அந்த அந்த ஜீசஸ் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பிதாவோடு உள்ள உறவு இருக்குல்ல, யார் நினைச்சாலும் பிரிக்க முடியாத அளவுக்கு அவர் ஸ்ட்ராங்கா இருந்தார். சோ நான் உபவாசம் போடுறது எதுக்காக இருக்கணும் அப்படின்னா, பிசாச துரத்துறதுக்காக அல்ல, தேவனோடு உள்ள உறவுல நிலைப்பதற்கு ஏதுவாய் மாறும்போது இந்த பிசாச துரத்துறது எனக்கு மேட்டரே இல்லாம போயிடும். புரியும்படி சொல்றேன். ஆமான் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை. ஓகே, ஆமான் பிரச்சனை. ஆமான் வந்து ராஜா கிட்ட தந்திரமா பேசி ராஜா கையில இருக்கிற முத்திர மோதிரத்தை வாங்கி யூதருக்கு விரோதமா நாளும் குறிச்சிட்டான். யாராலையும் முத்திர மோதிரம் போட்டாச்சு, யாராலையும் மாத்த முடியல. மொர்தெகாய் வந்து ரெட்டுடுத்தி கொண்டு ஃபாஸ்டிங்ல இருக்கிறார், அப்படி இருக்கிறார். எஸ்தர் சொல்லி சொல்லி பார்க்கறாங்க, கேட்க மாட்டேன். நாங்க உடனே எஸ்தர் சொல்றாங்க, நம்ம ஒரு த்ரீ டேஸ் ஃபாஸ்டிங் போடுவோம். எதுக்காக அந்த ஃபாஸ்டிங்? அந்த ஃபாஸ்டிங் எதுக்காக தெரியுமா? ஆமான் என்கிற சக்தியை வீழ்த்துவதற்காக போட்டாங்க. எஸ்தருக்கு யாருக்கிட்ட போனோம்? ராஜா கிட்ட போனோம். இதுக்கு தான் ஃபாஸ்டிங். ராஜா கிட்ட போகிறது வரைக்கும் ஆமான் வந்து ஒரு பெரிய மேட்ரு. ராஜா கிட்ட போனதுக்கு அப்புறம் ஆமான் வந்து மேட்ரே இல்லை. ஆமான் என்கிற ஒரு பெரிய பர்வதம் இருக்கு. எஸ்தர் சொல்றாங்க, நம்ம ஃபாஸ்டிங் இருப்போம். எதுக்கு? எனக்கு ராஜா கிட்ட போகணும், எனக்கு ராஜா கிட்ட போகணும், கிட்ட போகணும். சி, ராஜா கிட்ட எஸ்தர் நெருங்கினதுக்கு அப்புறம் ஆமான் மேட்டர் ரெண்டே ரெண்டாவது விருந்துல தூக்கிட்டாங்க. எப்படி விஷம் வச்சா ராஜாவை இவனால என் தொல்லை போ, முடிஞ்சு, கதை முடிஞ்சு. ஆண்டவர்கிட்ட நம்ம நமக்கு இப்போ எது நமக்கு ஒரு பெரிய மேட்டரா இருக்கு? நமக்கு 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 முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை என்ன? நேற்று இரவு சில தம்பிங்க கூட சேர்ந்து ஜெபத்துல இருக்கும்போது ஆண்டவர் இந்த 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 வார்த்தையை தான் ஆண்டவர் வந்து அப்படியே நினைவுல கொண்டு வந்தார். இசி என்னை அல்லாமல். ஆமான் மேட்ரு எவ்வளவு பெரிய மேட்ரு தெரியுமா?
அது ஒரு பெரிய இன்டர்நேஷனல் பிரச்சனை. யூதர் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லா இடத்துக்கும் போயிட்டு, ஆனா ஒரு ஒரு அப்போ அப்போ இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும்னா ஃபாஸ்டிங் போடுவோம். எதுக்கு ஃபாஸ்டிங்? ஆண்டவர் இப்பொழுது ஆமானை நோ, எனக்கு ராஜா கிட்ட நெருங்கணும். நான் நெருங்கிட்டேன்னு வைங்களேன், மொர்தெகாய் இந்த மேட்டர்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. இந்த ராத்திரி வேளையில சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற செய்தி இதுதான். ஆண்டவர் உண்மையிலே இந்த எஸ்தர் ராஜாவுக்காக தெரிந்தெடுக்கப்பட்டு, ஆமென், ராஜாவுக்கு என்று நியமிக்கப்பட்டவர்கள் இருக்கிற கூட்டத்தில் இருக்கிறார். ராஜா அவங்க டேர்ன் வரும்போது கூப்பிட்டு விடுவாங்க, கூப்பிட்டு விடும்போது போகணும். அப்ப உறவு இருக்கு, உறவு இருக்கு. என்ன இல்லை அப்படின்னா ஐக்கியம் இல்லை. சொல்லலாம், நான் ராஜாவின் மணவாட்டின்னு சொல்லலாம். உறவு இருக்கு. இப்ப நமக்கு ஆண்டவருக்கு இடையே இருக்கிற உறவு இருக்கு. கேட்டா அப்பான்னு சொல்லுவோம், பிள்ளைன்னு சொல்லுவோம். ஆனா என்ன இல்லை அப்படின்னா ஐக்கியம் இல்லை, ஃபெலோஷிப் இல்லை. அப்பா பிள்ளைங்கிற உறவு இருக்கும், அப்பா பிள்ளைக்கு பேச்சு இருக்காது. உறவு இருக்கும், ஐக்கியம் இருக்காது. சி உறவு இருந்து ஐக்கியம் இல்லைன்னு வைங்களேன், திடீர்னு ஒரு தேவை வரும்போது கேட்க தோணாது, கேட்க முடியாது. ஐக்கியம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டுன்னா கேட்டுருவோம். ஆபிரகாம் அதனாலதான் ஆண்டவரோட அந்த ஐக்கியம் ஸ்ட்ராங் ஆனால என்ன தருவீர் அப்படின்ட்டான். அது அது அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிற ஆண்டவரோடு உறவு இருக்கு. அப்பா பிள்ளைங்கிற உறவு இருக்கு, சகோதரர்கள்ங்கிற உறவு இருக்கு, ஏதோ ஒரு உறவு இருக்கு. ஆனா வந்து நல்ல அந்த அந்த மனசு ரெண்டும் இணைய இல்லை, ஐக்கியம் இல்லாததுனால கேட்க முடியல. இன்னைக்கு ஆண்டவர் இதை சொல்லிட்டு அதுதானே சொல்லுவார். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் நீங்கள் என் ஏழாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ. சி நீ நிலைத்திருக்கும் போது உனக்கு என்ன தோணும்? கேட்க தோணும். அது உனக்கு செய்யப்படும். ஏன்னா நீ இந்த உறவை வேல்யூ பண்ற. கிரயம், ஆமா, நீ கிரயம் கொடுக்காத நீயே இந்த உறவுக்கு வேல்யூ மதிப்பு கொடுக்கும் போது கிரயம் கொடுத்த இந்த உறவை எவ்வளவு ஆனர் பண்ணுவார். தேவன் நம்மை அழைத்ததே ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே
கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு
ஐக்கியமாயிருப்பதற்கு
உங்களை அழைத்த தேவன்.
நம்ம அழைக்கப்பட்டதே அவரோடு நல்ல ஐக்கியமாய், ஃபெல்லோஷிப் வித் ஜீசஸ் கிரைஸ்ட், கிறிஸ்துவுடனே கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன். அப்ப என் மேல இருக்கிற அழைப்பு அது. ஆண்டவர்ல நிலைத்திருக்க தேவனோடு உள்ள ஐக்கியத்தை விட்டு விட்டார் நம்மால ஒண்ணுமே செய்ய முடியாது. எஸ்தர் அதை தான் பார்த்தாங்க. எஸ்தர் என்ன எதுக்கு ஜெபம் பண்ணுவாங்க தெரியுமா? இந்த உறவுக்காக நான் செத்தாலும் சாகிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமான் மேட்ரை நான் கேட்டு கிடைக்கலன்னா சாகிறேன் அப்படி இல்லை. ஆமான் மேட்ரே இல்லை இங்க. யார் அது வந்து நிக்கிறது? அப்போ அந்த என்னால தேவனோடு நெருங்க முடியலன்னா நான் ஃபாஸ்டிங் போடணும். உறவுக்காக ஃபாஸ்டிங் போடுவோமா? நம்ம வேற ஏதோ உறவுக்காக போடுவோம், அது நடக்கும் நடக்காது. ஆமே. ஆண்டவரே, மோர்தெகாய் நீங்க ஃபாஸ்டிங் இருக்கு, எல்லாரும் ஃபாஸ்டிங் இருக்கு, எதுக்குமா ஃபாஸ்டிங் இருக்கணும்? ஆமான் வீட்டுல இருந்து எழும்பும் போது வழியில ஆக்சிடென்ட் ஆகணும், அதுக்கா? நம்ம போடுற ஃபாஸ்டிங் எல்லாம் கேட்டா, நம்ம போடுற ஃபாஸ்டிங்னாலேயே பல ஆமான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆமே, இங்க ஆமான் மேட்டரே கிடையாது. நான் ராஜா கிட்ட போகணும், நான் இயேசு வண்டை போகணும். ஆமே, அதாவது கூப்பிடாம ராஜா கிட்ட போனா ராஜா பொற்செங்கோல் நீட்டணும். அப்படி நீட்டலைன்னா அவ கதை முடிஞ்சு. ஆனா இந்த ராஜா யார் நிக்கிறா அப்படின்னு கேட்கிறார். எஸ்தர் அப்படின்னதும் கையில இருந்து பொற்செங்கோலை நீட்டுறான். இந்த ராஜா எதிர்பார்த்துட்டு இருந்தாரா எஸ்தர் வருவா வருவான்னு? இல்ல. ஆனா நம் ராஜா எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று எதிர் எதிர்பார்க்காத ராஜாவே தன்னிடத்தில் வந்தவளுக்கு பொற்செங்கோலை, அந்த தயவின் செங்கோலை நீட்டுவான் என்றால் எதிர்பார்த்து காத்திருக்கிறவர். இளையகுமாரன் திரும்பி வரும்போது தகப்பன் தூரத்திலே கண்டுனா எதிர்பார்த்துட்டு தானே இருந்தார். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது.
நீங்க என்னில் நிலைத்திருக்கலைன்னா என்ன ஆவீங்களா? அதனுடைய ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால். வாசிங்க,
வெளியே எரியுண்ட
இந்த வேர்டை கவனிக்கணும். வெளியே எரியுண்டு, வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு.
கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான்.
இந்த வேர்டை கவனிச்சீங்களா? ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் அவனை எரிவேன் அப்படின்னு சொல்றாரா? இல்ல அவன் எரியுண்டு போவான். எரியுண்டுனா தூக்கி வீசப்பட்டு உலர்ந்து போவான். அவனை உலர்ந்து போக பண்ணுவேன்னு சொன்னாரா? இல்ல உலர்ந்து போவான்னு சொன்னாரா?